இப்போ சிறு வயதுல நம்மளுக்கு முடி உதிர்தல் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து டெஃபிஷியன்சி, நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி தான் அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டி தான் மற்ற ரீசன்ஸ் இருக்கும். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது சத்து குறைபாடு. சத்து குறைபாடு ஏன்னா இப்போ இந்த ஜென்ரேஷன்ல வந்து நம்ம ஹெல்தி ஃபுட்ஸ்க்கு ஈக்குவலாக ஜங்க் ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு நார்மலாக கிடைக்க வேண்டிய பேலன்ஸ் நியூட்ரிஷன் கிடைக்காம போயிடுது. ஸோ அதனால நம்ம அந்த நியூட்ரிஷனை கரெக்ட் பண்ணாலே நம்மளுக்கு ப்ராப்பராக பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு என்ன டெஃபிஷியன்சிஸ் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணாலே நம்மளுக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அது போக தைராய்டு, தைராய்டு டெஃபிஷியன்சி, அப்புறம் நம்மளுக்கு அனீமியா, ரத்தம் சோகை இருக்கிறது, இதெல்லாமும் மற்ற ரீசன்ஸ். ஸோ இதெல்லாமும் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை கரெக்ட் பண்ணாலே முக்கால்வாசி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். இப்போ இந்த குழந்தை ஜென்ரேஷன் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகுறாங்க. நம்ம நைட் ரொம்ப நேரம் மொபைல் ஃபோன்ஸ் பார்க்கறது, மூவிஸ் பார்க்கறது, நைட் லேட் நைட் தூங்குறது, அந்த சர்க்காடியல் ரிதம், அந்த ஸ்லீப் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகுறது, இதெல்லாமும் ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் தான். ஸோ இதெல்லாமும் முக்கியமான காரணங்கள்.